அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 12 ராசியில் ஒரு குறிப்பிட்ட ஒரு 3-4 ராசிக்கு மட்டும் இனி வரக்கூடிய 7 நாளில் இதுதான் நடக்கும் அப்படின்னு ஜோதிட கணிப்பு சொல்லுதுங்க. அதாவது மற்ற ராசிகளாக சாதாரணமாக இருக்கும்போது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும் கொஞ்சம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அவங்க எந்த ஒரு விஷயத்தை தொடங்கும் போதும் இப்படி கவனமாக இருக்கணும் அப்படின்னு ஜோதிட பலன்கள் சொல்லுது. அது யாருக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்கா? அதை நீங்கள் கேட்டு அதற்கான பரிகார பலன்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு நம்புறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்காரர்கள் இனிமே நிதி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவையற்ற செலவுகளை எல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பணியிடத்தில் உடன் வேலை செய்கிறவர்களுடனான ஒருங்கிணைப்பு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதன் மூலமாக வேலை கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றிகரமானதாக முடிய போகுது. குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியம் குறித்த கவலை உங்களுக்கு அதிகரிக்கலாம். இந்த நிலையில உணவுல நீங்கள் ரொம்ப கவனம் செலுத்துறது நல்லது. இதை நீங்கள் குளிர்பானங்கள்லாம் தவிர்க்கிறது நல்லது. எண்ணெய் பலகாரம், அதே போல் காரமான உணவு வகைகள்லாம் தவிர்க்கிறது, அளவான உணவு எடுத்துக்கிறது, நேரத்துக்கு தகுந்தாற் போல் உணவு எடுத்துக்கிறது, இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்கிறதால இதையெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே மேஷராசிக்காரர்கள் ஆரோக்கியமானவர்களாக இருக்கலாம். அடுத்ததாக ரிஷபம் ராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு இனிமே வரக்கூடிய நாட்கள்ல உறவுகளுக்கு மிகவும் முக்கியத்துவமான காலகட்டமாக இருக்க போகுது. அன்புக்கு உரியவர்கள் மீது அதிகமான கவனம் செலுத்துறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. வேலையில சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு வெற்றியை தான் கொடுக்கும். மேலும் நிதி ரீதியாக பார்க்க போனால் எதிர்பாராத செலவுகளை கையால முன்கூட்டியே திட்டமிடுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு நன்றாக சாப்பிடுவதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. குடும்பத்தினர் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துறது உங்களுக்கு ரொம்ப அவசியம். இப்படி ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தணும் அப்படிங்கும்போது நீங்கள் ரொம்ப பயந்துக்கலாம் வேண்டாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது கூட அதை நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிட்டா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் உடனுக்குடன் மருத்துவரை பார்த்துருங்க, அதுதான் ரொம்ப நல்லது. வேலையிலையும் கண்டிப்பாக இப்போது வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்கிறதால உங்களுக்கு சிறப்பான நேரமாகவே இருக்குது.
அடுத்ததாக மிதுனம் ராசி. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தொடக்கத்தில் பெரிய கவலையில் இருந்து விடுபடுவீங்க அப்படின்னு மிதுன ராசிக்கு சொல்லலாம். பணியிடத்தில் நிறைய சிரமங்களை நீங்கள் பார்த்துட்டு வந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் போகுது. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பையும் ஆதரவையும் கண்டிப்பாக பெறுவீங்க. உங்களுடைய சிறப்பான செயல்திறன் நல்ல பாராட்டை பெறும். நீதிமன்ற வழக்குகளில் தீர்ப்புகள் சாதகமானதாக இருக்கும். சொத்து தொடர்பான பிரச்சனைகள் கண்டிப்பாக உங்களுக்கு தீர்க்கப்படும். வியாபாரிகளுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். வணிகர்களுக்கு வாரத்தினுடைய கடைசி சில நாட்கள் லாபகரமானதாக இருக்கும். காதல் வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக கடகம். கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் பணியிடத்தில் கடினமான உழைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடினமான உழைப்பு அப்படின்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படணுமே அப்படிங்கிறத தாண்டி கடினமான உழைப்பு உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு நம்புங்க. உயர் அதிகாரிகள் உங்களுடைய திறமையால் ஈர்க்கப்படுவாங்கன்னு சொல்லலாம். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைத்தாலும் முதலீடு செய்யும் போது சற்று கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே கருத்து வேறுபாடுகளுக்கு உள்ள ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சற்று கவனமானதாக இருக்கணும் அப்படின்னு கடகராசிக்காரர்களுக்கு சொல்லப்படுது. மேலும் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தேவையில்லாத அதிகப்படியான உணவு வகைகளை எடுத்துக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உயர் அதிகாரிகள் உங்களுடைய திறமையால் ஈர்க்கப்படுவாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் இன்னும் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் அதிர்ஷ்டமானதாக இருக்கும். வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு பகுதியிலும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு சாதகமான பலன் கண்டிப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த வேலைகள் கூட கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு நிறைவேறும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபமும் முன்னேற்றமும் கிடைக்கும். பணியிடத்தில் உங்களுடைய வேலை பாராட்டை பெறக்கூடியதாகவும் வணிகர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னும், வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவீங்க எனவும், திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் அதிகரிக்கக்கூடியதாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்க போகுது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்கள் வரக்கூடிய நாட்களில் முதல் பாதியில் சில தடைகளை சந்தித்தாலும் இறுதியில் எதிர்பார்த்த வெற்றியையும் லாபத்தையும் பெறுவீங்க. குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து சிறப்பு ஆதரவை பெறுவீங்க. உங்களுடைய துணிச்சலையும் தைரியத்தையும் அதிகரிக்கக்கூடிய வகையில் இதெல்லாம் அமையலாம். வாரத்தினுடைய நடுப்பகுதி தொழில் ரீதியாக மிகவும் லாபகரமானதாக இருக்கும். வணிக திறன்கள் மேம்படும். தொழிலில் முதலீடு செய்ய திட்டமிடலாம். இருந்தாலும் ஆபத்தான முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. ஆரோக்கியம் மற்றும் உறவுகள் அடிப்படையில் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாட்களாக இருக்கும் அப்படின்னு கன்னிராசிக்காரர்களுக்கு தாராளமாக சொல்லிக்கலாம்.
அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாக இருக்கும். இனி நீங்கள் திட்டமிட்ட வேலைகள் செய்தால் மட்டுமே விரும்பிய வெற்றியை அடைய முடியும். எந்த வேலையும் மற்றவரை நம்பி ஒப்படைக்காமல் இருக்கிறது நல்லது. அப்படி நம்பி ஒப்படைக்கிறத தவிர்க்கிறது சிறப்பு. இல்லை அப்படின்னா உங்களுடைய நட்பெயருக்கு களங்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாரத்தினுடைய நடுப்பகுதியில் சில பெரிய செலவுகள் திடீரென உங்களுக்கு வரலாம். அதன் காரணமாக உங்களுடைய பட்ஜெட் பாதிக்கப்படலாம். இனி வரக்கூடிய வாரத்தில் நீங்கள் பெரிய முதலீடுகளை தவிர்க்கிறது நல்லது. இனி வரக்கூடிய நாட்களில் பேசும்போது கவனமாக பேசுகிறது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய வார்த்தை மற்றவர்களை காயப்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. சொத்து தொடர்பாக உறவினர்களுடன் அதிகமான கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் நீங்கள் அந்த பிரச்சனைகள், வார்த்தையை விடுறது, இதையெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை சாதாரணமாக கையாண்டு அதை முடிச்சு காட்டுவீங்க. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் தொடக்கத்தில் வேலையில் பிரச்சனைகளை எதிர்கொண்டு வந்திருந்தாலும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடைய உதவி கிடைக்காம மன வருத்தத்தில் இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. வாரத்தினுடைய தொடக்கத்தில் மன அழுத்த சூழ்நிலையில சந்திக்க வேண்டியிருக்கும். பணத்தை முதலீடு செய்யும் போது கவனமாக இருக்கணும். வணிகர்களுக்கு வாரத்தினுடைய பிற்பகுதி மங்களகரமானதாக இருக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கும். இதே போல் தனுசு ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனி வரக்கூடிய நாட்களில் சற்று சிறப்பாகவே இருக்கும். திட்டமிட்ட பணிகளை சரியான நேரத்தில் முடிப்பதால் உங்களுடைய உற்சாகமும் தைரியமும் அதிகரித்து தான் காணப்படும். முயற்சிகளும் கடின உழைப்பையும் பணியிடத்தில் அங்கீகாரத்தையும் பெறக்கூடியதாகவும் வாரத்தினுடைய நடுப்பகுதியில் உயர் அதிகாரிகளினுடைய உதவியோடு லாபம் ஈட்ட வாய்ப்பு இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் விருப்பம் நிறைவேறக்கூடும். வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். காதல் துணையுடன் மகிழ்ச்சியான நேரத்தை செலவிட உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் வணிக ரீதியாக நன்றாக இருக்கும். முழு கவனத்தையும் உங்களுடைய வணிகத்தில் நீங்கள் வைத்திருப்பீங்க. வாரத்தினுடைய முதல் பாதி வணிகர்களுக்கு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். கடந்த காலத்தில் தொழில் மற்றும் வணிகத்திற்காக நீங்கள் மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். புத்திசாலித்தனம் மற்றும் புரிதலால் சில பெரிய பிரச்சனைகளை தீர்க்க முடியும். உறவுகளை இனிமையாக வைத்திருக்க சில விஷயங்களில் நீங்கள் சமரசம் செய்ய வேண்டியது ரொம்ப நல்லது. அடுத்ததாக கும்பராசி. இனி வரக்கூடிய நாட்களில் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். குழந்தைகள் தொடர்பான ஒரு பிரச்சனையோடு நீங்கள் சிறிது காலமாக போராடி கொண்டிருந்தீங்க அப்படின்னா அதற்காக தீர்வு இனி இது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மற்றும் வணிகத்தில் கடின உழைப்பிற்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். கடந்த வாரத்தை விட இனி இந்த வாரம் வணிகத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். வாரத்தினுடைய பிற்பகுதியில் திடீரென சில நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்.
அடுத்ததாக மீனம் ராசி. மீனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீண்ட கால பிரச்சனைகளில் இருந்து சிறிது நிவாரணம் பெறுவீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் எந்த நடவடிக்கையும் எடுப்பதற்கு முன்பு அவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். நிதி பரிவர்த்தனைகளில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இனி வரக்கூடிய நாட்களில் தவறுதலாக கூட எந்த விதியையும் சட்டத்தையும் நீங்கள் மீறாமல் இருக்கணும். வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருக்கணும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பாதீங்க, இல்லைனா நீங்கள் ஏமாற்றப்படலாம். இனி வரக்கூடிய நாட்கள் யாரையும் நம்பாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம், அதை கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம 12 ராசிக்கும் அடுத்து எப்படிப்பட்ட பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.